வணக்கம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட குணம், தொழில், வாழ்க்கை ரகசியம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறந்த தெய்வ பக்தி கொண்டவர்களாக இருப்பாங்க. ஆன்மீக தெய்வ காரியங்கள் அதிக ஈடுபாடு காட்டுவாங்க. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி வந்து செவ்வாய் பகவான் என்பதால் முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அழகிய தோற்றத்தை கொண்டிருப்பார்கள். ஒழுக்கமானவர்களாகவும் திகழ்வார்கள். பிறருக்கு கொடுத்து உதவும் தாராள மனம் படைத்தவர்கள். மற்றவர்களிடம் பணிபுரிவதை விட சொந்த தொழில் செய்வதை விரும்புவார்கள். அடுத்து எந்த சோதனை வந்தாலும் கொண்ட கொள்கையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த காரியத்தையும் காலம் தாமதிக்காமல் உடனடியாக செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அறிவியல் மற்றும் கலைத்துறையில் மிகுந்த ஞானம் வந்து இருக்கும், ஆர்வமும் இருக்கும். நாளை நடக்கவிருப்பதை முன்கூட்டியே யூகிக்கும் ஆற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இது சரியானதாக அமையும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு தன் தலை அடமானம் வைத்தாவது செய்து விடுவார்கள். நல்ல அறிவாளியாகவும் திகழ்வார்கள். தங்களது பலகீனங்களை மறைத்து பெருமைகளை காப்பாற்றிக் கொள்வதில் கை தேர்ந்தவர்கள். அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சிறந்த கல்வி அறிவை பெற்றிருப்பார்கள். படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது. அறிவியல் சார்ந்த துறையை விரும்புவார்கள். வாஸ்து நிபுணர், பேஷன் டிசைனர், புகைப்படக்கலை, கிராஃபிக்ஸ் டிசைனிங், ஸ்கிரிப்ட் ரைட்டர் போன்ற கலைத்துறையில் மருந்து தொடர்பான துறைகளிலும் ஜொலிப்பார்கள். தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அதில் சாதிக்க வல்லமை படைத்தவர்கள். எதிலும் முதலிடத்தை பிடித்து விடுவார்கள். படித்த படிப்புக்கும் பார்க்கும் வேலைக்கும் சம்பந்தம் இருக்காது. பலரை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகத்திறன் உடையவர்களாக இருப்பாங்க. எதையாவது சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். சம்பாதிக்க வேண்டும் என்ற கவலையும் இருக்கும். தொழில் மீது அதிக பற்றுள்ளவர்களாகவும் இருப்பாங்க. எல்லோரும் போற்றி புகழக்கூடிய அளவிற்கு வாழ்க்கையில் உயர்வை வந்து அடைவாங்க. அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பான குடும்பம் அமையும். மனைவியின் மீது பாசமும் மனைவிக்கு பேச்சுக்கு மரியாதை அளிப்பவராக இருப்பாங்க. பரம்பரை கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. சிறு வயதில் கொஞ்சம் கஷ்டமும் சிறு சிறு விபத்துகளும் ஏற்படும். கெட்ட சகவாசங்களும் ஏற்படும். என்றாலும் கூட அதன் பின் வாழ்வில் ராஜயோகமும் செல்வாக்கும் பெற்று எல்லோரும் அண்ணாந்து பார்க்கும் உயரத்திற்கு சென்று விடுவார்கள். ஆரோக்கியம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தோல் வியாதியும் சிறுநீரக பாதிப்பும் கர்ப்பப்பை, சிறுநீரக குழாய் போன்றவற்றில் பாதிப்புகளும் உண்டாகலாம். இரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும் வாய்ப்புகளும் அதிகம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சித்திரை நட்சத்திரத்தோட குணங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட இரண்டாவது நட்சத்திரம் சித்திரை. வெண்மையான தோற்றத்துடன் மிக அழகாக தோற்றமளிப்பதால் சௌமியதாரா என்ற இந்த நட்சத்திரம் வந்து அழைக்கப்படுகிறது. சுபகாரியங்களுக்கென்றே நட்சத்திரம் இது. இது முதல் 2 பாதங்கள் புதனை அதிபதியாக கொண்ட கன்னி ராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட துலாம் ராசியிலும் அமைந்துள்ளது. பொதுவான குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தைரியசாலியாக இருப்பாங்க. சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாகவும் அழுத்தமாகவும் சொல்வார்கள். பெற்றோர்கள் மீது மரியாதை இருக்கும். முன்கோபிகளாக இருப்பாங்க. அதே சமயம் உதவி என்று வருவோருக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து உதவி செய்வாங்க. ஒரு நல்ல குணத்தை வந்து பெற்றிருப்பாங்க. அடுத்து தான் கொண்ட கொள்கையிலேருந்து என்றைக்குமே மாற மாட்டாங்க. படித்திருந்தாலும் வேலை பார்க்கிற இடத்துல வந்து வேலைக்கும் படிச்சிருந்தாலும் அந்த படிப்புக்கு சம்மந்தமான வேலைக்கு சம்மந்தம் இருக்காது.
சம்மந்தம் இல்லாமல் தான் இருக்கும். அடுத்து வாழ்க்கை துணையை வந்து அதிகம் நேசிப்பவர்கள் இவர்கள் தான். எந்த ஒரு காரியத்தையும் அவர்கள் கேட்டுதான் முடிவு செய்வாங்க. எதையும் வெளிப்படையாக பேசும் தன்மை கொண்டவர்கள். பிள்ளைகளிடம் அன்பும் கண்டிப்பும் காட்டுவார்கள். கற்பனை திறன் பெற்றவர்கள். சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை வந்து பெறுவாங்க. செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பார்கள். நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்றிருப்பார்கள். சாதுரியமாக பேசி காரியத்தை சாதிச்சுக்குவாங்க. புது புது ஆடை ஆபரணங்கள் அணிவதில் அலாதி பிரியம் கொண்டவர்கள். வாழ்க்கையில் நடந்த பழைய கசப்பான சம்பவங்களை நினைத்து நினைத்து கவலைப்படுவாங்க. அடுத்து சித்திரை முதல் பாதம் அப்படின்னு பார்த்தோன்னா, பாதவரியா பார்த்தோன்னா முதல் பாதத்துல சூரியன் இதன் அதிபதி. படித்த படிப்புக்கு கொஞ்சம் சம்மந்தமில்லாத வேலை செய்வாங்க. நண்பர்கள் வட்டம் குறைவுதான். எதையும் சாதுரியமாக பேசி சாதிச்சிருவாங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுவாங்க. சுயகௌரவத்தை விட்டு தரவே மாட்டாங்க. பிடிவாத குணம் கொண்டிருந்தாலும் விட்டு கொடுக்கவும் தயங்க மாட்டாங்க. குடும்பத்தினரின் எதிர்காலத்திற்காக சிந்தித்து செயலாற்றுவாங்க. தாயை நேசிப்பவர்கள். எதிலும் புதுமையை விரும்புகிறவர்கள். சித்திரை இரண்டாம் பாதம் பார்த்தோன்னா புதனை அடிப்படையாக கொண்ட பாதம் இது. இதில் பிறந்தவர்கள் எந்த ஒரு காரியத்திலும் ஆழமாக சிந்தித்து முடிவெடுப்பாங்க. உடல் நலனில் அக்கறை காட்டுவாங்க. நகைச்சுவை உணர்வு உள்ளவர்கள். எதையும் தெளிவாகவும் அறிவுபூர்வமாகவும் பேசுவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவாங்க. தன்னால் இயன்ற காரியங்களை மட்டும் செய்வாங்க. அதிகமான நண்பர்களை பெற்றிருப்பார்கள். ஒருவரை பார்த்த உடனே அவர்களை பற்றி யூகிக்கும் ஆற்றலை பெற்றவர்கள். பல திறமைகள் இருந்தும் கூட வெளிக்காட்டுவதற்கு தயக்கம் காட்டுவாங்க. அடுத்து மூன்றாம் பாதம், சித்திரை மூன்றாம் பாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அதிபதி வந்து சுக்கிரன். எப்போதும் புதுமையாக சிந்திப்பவர்கள். செல்வாக்கு மிகுந்தவர்களாக இருப்பார்கள். எல்லோரும் சமம் என்ற பொது உடைமைவாதியாக இருப்பாங்க. சமூக சேவைகள்ல அக்கறை காட்டுவாங்க. அதிக அக்கறை காட்டுவாங்க. கலைத்துறையில புகழ் பெறுவார்கள். இரக்க குணம் கொண்டவர்கள். எதிலும் நேர்மை இருக்கும். ஒரு பணியை ஆரம்பிக்கும் முன் அதில் உள்ள சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்த பின்னரே தொடங்குவாங்க. அடுத்து வாழ்க்கை துணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழு சுதந்திரத்தையும் கொடுப்பாங்க. எந்த ஒரு காரியமானாலும் அந்த அவரது கருத்தை அறிந்து செயல்படுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நான்காம் பாதம் அப்படின்னா நான்காம் பாதத்தை ஆட்சி செய்பவர் செவ்வாய் பகவான். வீரமும் விவேகமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. பெரியவர்களிடம் மரியாதையாக நடந்து கொள்வார்கள். எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். கல்வியில் அதிக கவனம் செலுத்துவாங்க. பெற்றோர்களின் கஷ்டங்களை வந்து புரிந்து நடப்பார்கள். ஒழுக்க சீலராக இருப்பார்கள். வாழ்க்கை துணையை மதித்து நடப்பார்கள். வாழ்க்கையில் கீழ்நிலையில் இருந்தாலும் கடினமான உழைப்பினால் உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவார்கள்.
சித்திரை ராசிக்காரர்களுக்கான கோயில் பார்த்தோம் அப்படின்னா மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் குருவித்துறையில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்திர ரத வல்லபெருமாள் திருக்கோயில். தாயார் ஸ்ரீதேவி பூதேவி. வியாழனை இங்கு வந்து தவம் செய்தார் என்பதால் குருதோஷங்கள் உள்ளவர்கள் இங்கு வந்து வணங்கினால் குருதோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். அதோடு சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தங்களது அனைத்து தோஷங்களும் நீங்க இத்தல இறைவனை வழிபடுகின்றனர். திருமண தடை, புத்திர பாக்கியம் வேண்டுவோர் இங்கு வந்து சிறந்த பலனை அடைகின்றனர். நன்றி, வணக்கம்.